நாராயணா.
உலகசயனா சரணம் என உலகிக்கும் தருடம் நாராயண. உலகசயனா சரணம் என உலகிக்கும் தருடம் நாராயணா. உலகளந்த படர்தீர்கள் எங்கிடவே, உலகளந்த படர்தீர்கள் எங்கிடவே, அனிடவாவா இதயம் பாபோ நமோ நாராயணா. உலகளந்த படர்தீர்கள் எங்கிடவே, உலகளந்த படர்தீர்கள் எங்கிடவே, அனிடவாவா இதயம் பாபோ நமோ நாராயண. புரகசயன சரணம் என உலகிக்கும் தருடம் ஓம் நமோ நாராயணா. உக்கிரம் குற்றிடும் அறக்கரை சக்கரம் வித்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா. உக்கிரம் குற்றிடும் அறக்கரையாய் சக்கரம் உக்கிரம் குற்றிடும் அறக்கரை சக்கரம் வித்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயண. புரகசயன சரணம் என உணவிக்கும் ஓம் நமோ நாராயண. மச்ச குருமவதாறு வாமனே நியமத்து ரட்சத பேர் கொண்டு நாயகனே. மச்ச குருமவதார வாமனே பத்து ரட்சத பேர் கொண்டு நாயகனே. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா
நாராயணா ஸ்ரீமன் நாராயணா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா பச்சமிகுந்த துந்தன் பச்சமிகுந்த துந்தன் பச்சமிகுந்த குந்தன் மதமே தந்தல் வேங்கதிகவே உரகசயன சரணம் என உறவிக்கும் ஓம் நமோ நாராயணா.
நாராயண நாராயண
நாராயண நமக, நமோ நாராயண நமக, ஹரிவோம் நமோ நாராயண நமக. காரணத்தின் தத்துவத்தை கருத்தில் கொண்டு கலகக்காரன் நாரதன் எனும் பெயரை கொண்ட நான் அதிகாலை எழுந்து இதயகர்ம அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு சுருதியின் விவரம் பண்ணி தூய மொழி புலவர் பலதாமும் பெருநின்றன் பெருமை என்றிருத்தும் வெற்றி என்னுடைய வாழ்த்து வந்தேன். வருதிகே மாண்பே ஒன் செய் பேரொழி குதிரை.
இரட்டையாளத்தை சேர்ந்த அன்பு தம்பி வெங்கடேஷ் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து மகிழ்கின்றார்கள்.
வந்தவரை வரவேற்கும் விதமாக மலர் மாலை அணிவித்து பெருமைப்படுத்தி இந்த விழாவினை சிறப்பான முறையில் நடத்திக் கொண்டிருக்கும் அத்துணை அன்பு சார்ந்த உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். நன்றி. நாளொன்றை கொரோனத்தில் தங்கினாலோ ஒரு கலகம் செய்யாவிட்டாலோ எனது சரசாகப்பட்டது 1008 சுக்குநூறாக விடுத்து விட்ட சாபத்தை பெற்றவன். அப்பேற்பட்ட சாபத்தின்படி கலகம் இங்கே, கலகம் இங்கே என்று வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலகம் கிடைக்க வேண்டும் என்று பார்த்தால் யாரை வணங்க வேண்டும்? யாரை வணங்கினால் எமது கழகம் இந்த இடத்திலே சிறப்பாக நடைபெறும் என்றால் கழகத்திற்கும் உலகத்திற்கும் கீர்த்தி அளிக்கக்கூடியவன் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் உவனே என்ற கந்த கடவுளுக்கு சொந்தமான இந்த இடத்திலே அந்த கந்த பெருமானை வணங்கி அவரோடு இணங்கி வழி தடுவோம் கழகத்திற்கு. நாராயணா. ஐயா எக்கோ வச்சுங்க.
ஊரும் பழனிகப்பா, அவர் பேரும் பழனிகப்பா. ஆறுதலை வேண்டுகிறோம், எங்கள் ஆறுதலை சாமிகப்பா. ஊரும் பழனிகப்பா, அவர் பேரும் பழனிகப்பா. ஆறுதலை வேண்டுகிறோம், எங்கள் ஆறுதலை சாமிகப்பா.
ஆறுதலை தேடி ஆறுதலை தேடுகிறோம், எங்கள் ஆறுதலை சாமியப்பா.
வாழ்வுக்கு துணை இருக்கும், வடிவேலுக்கும் மனமிருக்கும். வாழ்வுக்கு துணை இருக்கும், வடிவேலுக்கும் மனமிருக்கும். உன் காலுக்கும் விழி இருக்கும், உன் காலுக்கும் விழி இருக்கும். அது கருணையில் வழி நடக்கும்.
ஊரும் பழனியப்பா,
பழனிகப்பா பேரும் பழனிகப்பா,
ஆறுதலை தேடுகின்றோம்,
எங்கள் ஆறுதலை மனமென்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும்.
மனம் என்னும் கோயிலிலே நினைவுகள் ஆடி வரும்.
மனமென்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும். கந்தாவும் காலடிக்கே காவடிகள் ஓடி வரும்.
ஊரும் பழனியப்பா
பழனியப்பா உன் பேரும் பழனியப்பா,
ஆறுதலை தேடுகின்றோம்.
எங்கள் ஆறுதலை சாமியப்பா. அழகன் ஒருவன் என்றால் அவனே முருகன் என்போ.
அழகன் முருகன் என்றால் அருமையம்போ.
அழகன் ஒருவன் என்றால் அவனே முருகன் என்போம். முருகன் குழந்தை என்றால் முத்துக்குமரன் குழந்தை என்றால் தமிழில் தந்தை என்போம்.
ஊரும் பழனியப்பா
அவர் பேரும் பழனியப்பா.
ஆறுதலை தேடுகின்றோம்.
எங்கள் ஆறுதலை சாமியப்பா, ஆறுதலை வேண்டுகிறோம், எங்கள் ஆறுதலை சாமியப்பா.
அருவும் உருவமாகி நன்றி நன்றி. அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிரம்ம திருமினியாக கருணைக்குறு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்தான் உதித்தரன் உலக பைய என்ற கந்த கடவுளை வணங்கிவிட்டு போதிலும் கூட பெருமை மிகு இடம் இடத்தை பார்க்கின்ற விலையில் வர்ணிக்க வேண்டும் என்றாவா. இருந்தாலும் பேர்பட்ட இந்த இடத்தை யாரை வணங்கினால் கழகம் சிறக்கும் என்று பார்த்தால் அரியும் மரணம் மகிழ்ந்து பெற்ற செல்வனாமவன் என்று அரிகரசுதன் ஐயன் ஐயப்பனை வணங்கி வழி தேடுவோம் கழகத்திற்கு. நாராயண.
அறியும் மரணும் மகிழ்ந்து பெற்ற செல்வனாமவன். ஆதிபராசக்தி மகிழ் மைந்தனாமவன். இணையில்லாத தெய்வமவன், இன்பமளிப்பவன், ஈடில்லாத சபரிமலை வாழும் எங்கடையப்பன். ஆம் ஆம்.
உள்ளமெனும் கோவிலிலே வாழ்பவனவன் ஊழ்வினைகள் மாய்த்துவிடும் உத்தமனவன். எருமேலிதனில் வாழும் எங்களீஸ்வரன், எருமேலிதனில் வாழும் எங்களீஸ்வரன், ஏறுமயில் வேலவனின் அருமை சோதரன் எங்களை எப்பன், ஏறுமையில் வேலவனின் அருமை சோதரன் எங்களை எப்பன், எங்களை எப்பன். ஐங்கரனின் தம்பியவன் அவனெங்கள் ஐயப்பன், ஐந்து மலைக்கரசன் அவனெங்கள் ஐயப்பன். ஒளியாக நின்று நமையென்றும் காப்பவனவன் ஓங்கார பொருள் என்னும் வேதநாயகன் எங்களையப்பன். அவ்வைக்கருள் செய்த முருக சோதரன் அம்பும் வில்லும் கையிலேந்தும் அழகு பாலகன் எங்களையப்பன். ஐயப்பனை காண வாருங்கள்,
ஐயப்பனை
காண வாருங்கள், அவன் நாமத்தை எல்லோரும் பாடுங்கள், ஐயப்பனை காண வாருங்கள். தயவும் கருணையும் கொண்டவன் ஐயப்பன், தயவும் கருணையும் கொண்டவன் ஐயப்பன், அபயம் தந்திடும் ஆண்டவன் ஐயப்பன், அபயம் தந்திடும் ஆண்டவன் ஐயப்பன், ஐயப்பனை காண வாருங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா
சரணம் ஐயப்பா.
சுவாமிய சரணம் ஐயப்பா, சுவாமிய சரணம் ஐயப்பா என்று சொல்லி, சுவாமிய சரணம் ஐயப்பா என்று சொல்லி, சந்ததமும் அவன் சந்நிதியை தொழ, சந்ததமும் அவன் சந்நிதியை தொழ ஐயப்பனை காண வாருங்கள். பொங்கு மங்களம் எங்கும் நிறைந்திடும் சரணம் பொன்னையப்பா, பம்பை வெள்ளமன கருணை வழிந்திடும் சரணம் பொன்னையப்பா, உன்னன்பு கொண்டு வரும் அன்பர் நெஞ்சில் வரும் சரணம் பொன்னையப்பா, விளம்பு கொண்ட கரம் என்று இன்பம் தரும் சரணம் பொன்னையப்பா. ஐயப்பனை காண வாருங்கள், அவன் நாமத்தை எல்லோரும் பாடுங்கள், ஐயப்பனை காண வாருங்கள். வண்ணமடர்கள் நன்றி நன்றி நன்றி. வடிந்தோடும் ஈர்வோடை சங்கீத செய்ஞானம் சாந்த செய்யும் மின்மின்கள் இசை செய்பாடு விரித்தாடு மகிழ்தோகை விந்தைகளும் எத்தனையோ என்ற பெருமைக்குரிய இந்த இடத்தை பார்க்கின்ற வேளைகளை வர்ணிக்க வேண்டும் என்றவா இருந்தாலும் கூட இப்பேற்பட்ட சிறப்பு மிகு இயற்கை எழில் நிறைந்த இந்த இடத்தை நாம் எப்படி பாட வேண்டும் என்றால், சின்ன கண்ணன் அழைக்கிறேன். 4 அஞ்சரையா பரவாயில்ல, கொஞ்சம் கூட இருக்கும். சரி வைங்க. அப்படியா? இப்ப என்ன நான் கத்தனா அதை பார்த்து நீங்க ஆசைப்படணும். 4:30 வைங்க.
அடிச்சு விடியா.
அடிச்சு போட்டுறவா? சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான், ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி என்றும் காதலை கொண்டாடும் காவியமே, இளமை மலரும் புதுமை, அந்த மயக்கத்தில் இணைவது உறவுக்கு பெருமை. சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இது ராதா கண்மணி ராதா என்றும் காதலை கொண்டாடும் காவியமே.
அழகே இளமை ரதமே, அந்த மாயனின் லீலையில் மயங்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ஓட காண்பது மூணு உள்ளம். நன்றி நன்றி. ஒடுங்க காண்பது யோகியர் உள்ளம், வாட காண்பது மன்னார் வருங்கு, பறந்து காண்பது சூழலை சங்கு, போட காண்பது பூமியில் வித்து, புலம காண்பது கங்கணி கொத்து, தேட காண்பது நல்லறம் கட்டி திருக்குற்றால தினாரி ஆடை என்று குற்றால குறவஞ்சிகளை அன்று பாடினார் திருக்கூட ராசப்பக்க வீராயர். இன்று பெருமை மிகுந்த குறிஞ்சி நிலத்தை நாம் எப்படி பாட வேண்டும் என்றால், நானும்
நானும் உந்தன் கூறவை நாடி வந்த பறவை
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை சேருவே, வேறாரும் நெருங்காமல் மனவாசல்தனை மூடுவேன். உருவானது நல்ல சிவரஞ்சனி, உனக்காகத்தான் இந்த கீதாஞ்சலி. ராகங்களில் ஆலாபனை, மோகங்களில் ஆராதனை, சுதையும் லயமும் இணையும் பொழுதில் உருகும் ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் போனதடி, நீ இருந்து நானச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
ஆ ஆ ஆ. என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது, காணாமல் ஏங்குது, மனம் வாடுது. எங்கே என் பாதை மாறி எங்கெங்கோ தேடி தேடி என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது.
இமிடியட்டா
என்ன புன்னை வனத்து குயிலே நீ என்னை நினைத்து இசை பாடு. வேங்குடரின் ஓசையழ பாய் விரிக்கும் ஆசைகள மார்மீதும் தோல் மீதும் சாய்ந்திருக்க வளரும் தேனாரும் பாய்ந்திருக்க ஏடி கள்ளச்சி என்ன தெரியலையா?
போடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, ஏன் கால் ரெண்டும் போகுது பின்னு, நான் முத்தம் போட துடிக்கிறேன் ஒண்ணு, நீ முள்ள கட்டி அடிக்கிற என்ன, நீ காய்தானா பழந்தானா சொன்னால் என்ன?
பாடி அழைத்தேன் உன்னை ஏதோ தேடும் நெஞ்சம் வாராய் என் தேவி தாராய் சிந்தும் சந்தம் உந்தன் சொந்தம் பாடி அழைத்தேன் உன்னை ஏதோ தேடும் நெஞ்சம். நிலவுக்கு வானம் இல்லை, மலருக்கு வாசம் இல்லை, ஆசைக்கு யோகம் இல்லை, அனுபவிக்க யோகம் இல்லை, பைத்தியம் தீர வைத்தியம் இல்லை, உலகில் எனக்கு நிம்மதி இல்லை.
உண்டு, உண்டு, வைத்தியமில்லை. எனக்கும் தான் இல்லை,
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ, நல்ல உறவும் இல்லை அதில் பிரிவும் இல்லை, மத்தி மத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானே.
என்ன செய்வேன்? ஏன்
அந்த காந்தாரம் கிடையாது, மத்திக்குவான்
சாமி சாமி ஒரு நிமிஷம். இப்போதான் இப்போதான் திருந்தி நல்லா இருக்க மறுபடியும்.
வேணாம்ப்பா.
வேறினை இழந்த மரமிங்கு வாழும் அவரையும் பிரிந்து நான் இங்கு வாழ்வேனோ? வேரினை இழந்தும் ஆலமரம் விழுதுகள் தாங்க வாழ்ந்திடும் விழுதன குழந்தைகள் இருப்பதை மறப்பதா? அம்மா நீயும் கலங்காதே, உன்னை நான் காப்பேன் மறவாதே, நீயே என்னுலகம் இல்லையேல் ஏது உதயம், எனது கானம் உன் காதில் விழவில்லையா, உன் நெஞ்சை தொடவில்லையா?
தேடும் கண் பார்வை தவிக்க
வருவார்
துடிக்க சொன்ன வார்த்தை காற்றில் போனதோ வெறுமாயமா நதோ தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க.
இன்னொன்னு நான் பாடவா இல்ல பாட்ட பாடிடுவோமா?
நான் உந்தன் கூறவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி, குருதியில் நனைந்ததடி, உயிரே உயிரே.
தத்தித்தா கிருதகிருதம் தித்தா கிருதகிருதம் தா கிருதகிருதம் கிருதகிருதம் திரிகிருதம் தனம் ததஜம் ததனம் ததஜம் ததனம் ததஜம் ததா.
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறகில் சிக்கிக் கொண்டதேனும், மலையில் விழுந்த உன்னை மீட்க ஓடி வந்து வழியில் மாட்டிக்கொண்டேன் நானும். காதல் நெஞ்சங்களை கசக்கி பிழிவதில்லை இனிமே காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை இரத்த வெள்ளத்திலே சுமைத்து சிதைப்பது சதியம்மா.
உடல்களை அழித்திட ஊருக்குள் பலருண்டு பாரம்மா, உள்ளத்தை பிரித்திட பாருக்குள் எவருண்டு சொல்லும்.
நானும் உந்தன் கூறவை நாடி வந்த பறவை.